ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி என்னோடய சேனல் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா Chocolate cream filled donuts தான் பார்க்க போகிறோம். donuts பண்ணுறதுக்கு நான் முதல்ல ஒன்றரை கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர், ஒரு டீஸ்பூன் நான் ஈஸ்ட் எடுத்திருக்கேன். இதோட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு ஒரு கால் கப் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதோட ஒரு முட்டை ஒன்று சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்த வீடியோ மிக்ஸ் ஆகிடுச்சு, சாரி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வந்துட்டு டோ கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போது ஒரு ஒர்க்கிங் ஏரியாவுக்கு மாற்றிட்டு கீழே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு டோவை போட்டு இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து விட்டு பிசைங்க. இப்போ பாருங்கள், மாவு நம்மளுக்கு நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இன்னும் டூ மினிட்ஸ் மட்டும் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு பிசைறீங்களோ அந்த அளவுக்கு டோனட் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பவுலை சுற்றி நல்லா ஆயில் தடவிக்கோங்க. மாவை வச்சதுக்கப்புறம் மாவு மேலேயும் நல்லா ஆயில் தடவிக்கோங்க. இதை ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் இப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம சாக்லேட் க்ரீம் ரெடி பண்ணலாம். இதுக்கு நான் வந்துட்டு ஒரு கப்பு பால் எடுத்திருக்கேன். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் டார்க் சாக்லேட் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க கார்ன்ஃப்ளவர் வந்துட்டு கட்டி இல்லாத அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் மேலே வச்சு அடுப்பை வந்துட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கையெடுக்காமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. கடைசி வரைக்கும் அது லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா கட்டியாகி வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம செட்டாக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட டோவும் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு ஒர்க்கிங் ஏரியாவுக்கு மாற்றிட்டு சப்பாத்தி உருட்டுற கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னாகவும் தேய்ச்சிடாதீங்க, ரொம்ப திக்காகவும் தேய்ச்சிடாதீங்க. ஒரு மீடியம் சைஸில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட டோனட் கட்டர் இல்லாதனால நான் இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப் மூடியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் அதிகம்னால நான் சின்ன சின்ன டோனட்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு பெரிய சைஸ் டோனட்டாகவே நீங்கள் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு மிச்சமாகவே உருட்டி தேய்ச்சி திருப்பி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போது கட் பண்ண எல்லாத்தையும் ஒரு ட்ரேயில் மாற்றிட்டு ஒரு துண்டை போட்டு மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுருங்க. இது நம்மளுக்கு திருப்பி டபுள் ஆகி கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எந்த அளவுக்கு டபுள் ஆகி கிடச்சிருக்குன்னு. அந்த கடைசியாக ரொம்ப பெருசாக உள்ளது நான் மிச்ச மாவை உருட்டி அப்படியே வச்சுட்டேன். இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா நிறைய ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சுட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டோனட்டை பேட்டரை ஒவ்வொன்றா சேர்த்து ரெண்டு சைடு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம டோனட்டை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா பேட்டரையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச சாக்லேட் க்ரீம் ஃபில்லிங்கை எடுத்து எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாட்டி ஹேண்ட் விக்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளோட சாக்லேட் க்ரீம் ஃபில்லிங் ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பைப்பிங் பேக்கில் மாற்றிட்டு நம்ம டோனட்டில் ஃபில் பண்ணிடலாம். அவ்வளோதான், க்ரீம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம டோனட்டில் ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். நான் டோனட்டில் ஓட்டை போட்டு எடு எடுக்கிறதுக்கு நான் பீட்ரோட பேக் சைடு தான் யூஸ் பண்ணேன். அதை வச்சு ஒரு ஹோல் போட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு சைடும் டேர்ன் பண்ணிட்டிங்கன்னா நல்லா ஓட்டை விழுந்துடும். இப்போ நம்ம ஃபில்லிங்கை நம்ம உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட chocolate filled cream donut ready ஆகிடுச்சு. பாருங்கள், டோனட் எவ்வளோ சாஃப்டாக சாக்லேட் க்ரீமியாக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப எம்மியாக இருந்தது இந்த டோனட். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு நான் எதிர்பார்க்கலை. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் my video. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.